இன்றைக்கி வந்து நம்ம சுண்டைக்காயில் ஊறுகாய் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து வெந்தயம் போட்டுக்கிடுவோம், கொஞ்சம் கடுகு போட்டுக்கிடுவோம், 2 பெருங்காயம் போட்டு எண்ணெய் இல்லாமல் அந்த சட்டியில் வறுக்கணும். நம்ம எண்ணெய் ஊற்றாமலே தான் வறுத்து பொடி பண்ணணும். ஆற வச்சு அம்மி இருந்துச்சுன்னா அம்மியில் நம்ம பொடி பண்ணிக்கிறலாம். இல்லைன்னா சின்ன மிக்சி ஜார் இருந்துச்சுன்னா அதில் போட்டு நல்லா பொடி பண்ணிக்கலாம். ஊறுகாய்க்கு வந்து வெந்தயமும் பெருங்காயமும் போட்டால் தான் நல்லாயிருக்கும், வாசமாக இருக்கும். இது வந்து நம்ம சுண்டைக்காய் வச்சு ஊறுகாய் செய்ய போகிறோம். கொஞ்சம் நல்லா அந்த கடுகெல்லாம் வெடிக்கிற அளவுக்கு வறுத்துக்கிடுவோம். நல்லா கடுகு வெடிக்குது. வெடித்ததுக்கப்புறம் நம்ம இறக்கி ஆற வச்சுருவோம். இது நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம எண்ணெயை காய வச்சுருக்கோம். இப்போ நம்ம சுண்டைக்காயை போட போகிறோம். சுண்டைக்காய் கழுவி வச்சுருக்கோம். நல்லா உடச்சிட்டு நல்லா விதையை பூரா எடுத்துட்டோம். இப்போ இது வந்து நம்ம அடுப்பை குறைச்சிட்டே வச்சுருக்கோம். எண்ணெய் பூரா தெறிக்குது. இதுலேயே நல்லா எண்ணெயிலேயே வதங்கணும். நம்ம அடுப்பை குறைச்சி வச்சுக்கிட்டே நல்லா வதக்குவோம். அடுப்பை கூட வச்சோம்னா ஃபுல்லாக எண்ணெய் தெறிக்குது. இந்த அளவுக்கு நமக்கு நல்லா சுண்டைக்காய் வந்து வெந்துக்கிட்டு இருக்கு. ஓரளவு பாதி அளவு வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை வச்சுருக்கோம், அதை போடுவோம். இது அந்த எண்ணெயாக இருக்கிறதுனால அதிலே வெந்துடும். இப்போ இது வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போடுவோம். ரொம்ப உப்பு போட்டுற வேண்டாம், கொஞ்சம். இப்போ கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த அளவுக்கு வந்து நம்ம அடுப்பை குறைச்சி வச்சு வதக்கியிருக்கோம். வதக்கின உடனே அந்த சுண்டைக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும், வெள்ளையாயிடுச்சு. நம்ம மிளகா வதக்குனா எப்படி எண்ணெயில் போட்டு வதக்கும் போது வெள்ளையாயிருமோ பச்சை மிளகா, அதே மாதிரி இந்த சுண்டைக்காயும் வெள்ளையாயிருச்சு, பச்சையாக இருந்தது. இப்போ இந்த அளவுக்கு இருக்கும்போது இது வந்து நமக்கு தனி மிளகா பொடி இல்லை, கொஞ்சம் காரந்தே நமக்கு ஊறுகாய்க்கெலாம் தேவை. காரத்துக்கு போட்டிருக்கோம். இது தனி மிளகா பொடி போட்டிருக்கோம். கொஞ்சம் வந்து நம்ம வீட்டில் எல்லாமே கலந்து அரைச்ச பொடி அதையும் போட்டிருக்கோம். ஏன்னா நமக்கு வந்து இது வந்து உப்பு, உரப்பு, புளிப்பு, கொஞ்சம் லேசாக இனிப்பு இருந்தால் தான் ஊறுகாய் வந்து சூப்பராக இருக்கும். ரொம்ப தண்ணி எனக்கா வச்சிடக்கூடாது. கெட்டியாக வந்து மசாலா அதில் வந்து ஊறுகாயில் ஒட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி நம்ம செய்யணும். இப்போ இருக்கும்போது நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம். புளியை வந்து நம்ம கெட்டியாக கரைச்சி வச்சுருக்கோம், நல்லா வடிகட்டி. ஏன்னா அதில் மண்ணுன்னு இருந்துடக்கூடாது. இதை நல்லாவே நம்ம என்ன செய்யணும், அடுப்பை கூட வச்சு நல்லா வத்த விடணும். நம்ம ஏற்கனவே உப்பு போட்டோம், காரம் இல்லைன்னா நம்ம எடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போ இது வந்து நல்லா அடுப்பை வந்து நம்ம கூட வச்சுக்கிடுவோம்.
கூட வச்சிட்டோம்னா நல்லா கொதித்து வேகும். இது நல்லாவே வேகணும். இந்த புளி தண்ணி வந்து நல்லா வற்றணும். எண்ணெய் பிரிஞ்சு வரும். நான் எண்ணெய் ஏற்கனவே நிறையா தான் ஊற்றி வச்சுருக்கேன். இது வந்து நல்லா வேகட்டும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு ஊறுகாய். இந்த நேரத்தில் வந்து நம்ம நல்லா காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம். பெருங்காயம், கடுகு, வெந்தயம் மூணையும் நம்ம நல்லா வெறும் சட்டியில் போட்டு வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கோம் நைஸாக. அதை வந்து இதில் போட்டுருவோம். இது வந்து வெந்தயம் அதெல்லாம் போட்டிருக்கிறதுனால ரொம்ப மணமாக இருக்கும். ஊறுகாய் வந்து சாப்பிடும்போது அந்த வெந்தயம் வடை, பெருங்காயம், கடுகு பொடி எல்லாம் போட்டிருக்கிறது சூப்பராக இருக்கும். இது வந்து அடுப்பை வந்து நம்ம நல்லா குறைச்சி வச்சுக்கிறோம். இனிமே இந்த பொடியெல்லாம் போட்ட உடனே டக்குன்னு கெட்டியாகுது. இப்போ வந்து இதுக்கு கொஞ்சம் எப்பயும் நம்ம போடுறது தான், கொஞ்சம் நம்ம வந்து மண்டவெல்லத்தை தூள் பண்ணி வச்சுருக்கோம், அதை போடுவோம். எப்பயுமே வந்து நமக்கு காரம், இனிப்பு, புளிப்பு, உப்பு இந்த நாலும் இருந்தாத்தான் இந்த புளி குழம்பா இருந்தாலும் சரி, ரசமாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி நம்ம புளி ஊற்றி வைக்கிற ஊறுகாயாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் லேசாக இனிப்பு போட்டுட்டோம்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். சில பேர் போட மாட்டாங்க, ஆனால் நான் போடுவேன். கொஞ்சம் அடுப்பை வந்து நல்லா குறைச்சி வச்சு இதை நல்லா ஆற வச்சு நம்ம பாட்டெல்லாம் எடுத்து வச்சுக்கிற வேண்டியதான். நல்லா பிரிச்சுக்குள்ள வச்சுக்கிட்டோம்னா மாதத்த கணக்கு இருக்கும். வெளியில் வச்சோம்னா நம்ம ஃபுல்லாக புளி நல்லா நிறையா ஊற்றிருக்கிறதுனால கெட்டு போகாது. வேறு தண்ணின்னு எதுவும் சேர்க்கலை. இது வந்து அப்படியே நம்ம அடுப்பை ரொம்ப குறைச்சி வச்சுருக்கோம். இன்னும் கொஞ்சம் அப்படியே நம்ம மூடி வச்சிட்டோம்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம டப்பாவில் அடைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் சுண்டைக்காயில் ஊறுகாய் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அமுக்கி விட்ருங்க.